Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
NEET தேர்வு மதிப்பெண்களில் குளறுபடி நடைபெற்றிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம். என்ன குற்றச்சாட்டு, விரிவா சொல்லுங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நெல்சன் ராஜலட்சுமி தம்பதியினர். இவர்கள் தற்பொழுது கோவையில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு மூன்று மகள்கள் அபிஷியா, அஞ்சனா, அனுசிரி என்று உள்ளனர். கடந்த நான்காம் தேதி நீட் தேர்வுகள் அகில இந்திய அளவில் நடைபெற்றது. அபிஷியா நீட் தேர்வில் அறுநூத்தி எண்பது மதிப்பெண்களும் ஆல் இந்தியா ரேங்கில் நாற்பதாவது இடமும் பெற்றுள்ளார். ஆனால் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த சூரிய நாராயணன் என்பவர் அறுநூத்தி அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இருபத்தி ஏழாவது இடத்தில் ரேங்க் லிஸ்டில் உள்ளார். இவர் கடந்த சில சில தினங்களுக்கு முன்பு தமிழகத்தில் முதல் மதிப்பெண் என பேட்டியும் கொடுத்துள்ளார். இது எப்படி என எங்களுக்கு தெரியவில்லை. இது மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துள்ளது. மதிப்பெண்கள் மாற்றம் வந்துள்ளது எனவும் இதனை உடனடியாக நீட் தேர்வு அதிகாரி சரி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அவரது தந்தையும் மற்றும் மகள்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். நீட் தேர்வில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி குமார். இதனிடையே நீட் மதிப்பெண் சர்ச்சை குறித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அளித்த பேட்டியையும் பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நீட் தேர்வில் பொறுத்த வரைக்கும் சூரிய நாராயணன் அவர் வந்து அறுநூத்தி அறுபத்தஞ்சு மதிப்பெண்கள், ரேங்க் லிஸ்ட்டில் இருபத்தி ஏழு. அதே கோவையை சேர்ந்த அபிஷியான ஒரு மாணவி அறுநூத்தி எண்பது மதிப்பெண்கள், ரேங்க் லிஸ்ட்டில் நாற்பது. ஆனால் அந்த ரேங்க் லிஸ்ட்லேயே வரல, மதிப்பெண்ணில் குளறுபடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இது இது இப்போ அது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நீட்டுங்கிற அந்த அமைப்பு பண்றது. இப்போ இது சம நீங்க சொல்லியிருக்கிறத அப்போ நாங்களும் செக்ரட்டரி மூலமா அவங்களுக்கு கடிதத்தின் வாயிலா இதில் இருக்கிற குளறுபடிகள் எ- எதனால் ஏற்பட்டது என்கின்ற விவரத்தை கேட்டறிவோம்.
அதே போல் நோய் தொற்று எப்படி இருக்கு சார்? ரேஷியோ பாயிண்ட்?
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீட் தேர்வு மதிப்பெண்களில் குளறுபடி நடைபெற்றிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நீட் தேர்வில் கோவையைச் சேர்ந்த அபிஷியா என்ற மாணவி அறுநூற்று எண்பது மதிப்பெண்களுடன் ஆல் இந்தியா ரேங்கில் நாற்பதாவது இடம் பெற்றிருக்கிறார். இந்நிலையில் நெல்லையைச் சேர்ந்த சூரிய நாராயணன் அறுநூற்று அறுபத்தைந்து மதிப்பெண்களுடன் ஆல் இந்தியா ரேங்கில் இருபத்தி ஏழாவது இடம் பிடித்ததாகவும் தமிழகத்தில் நீட் தேர்வில் அவர் முதலிடம் பிடித்ததாகவும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இந்நிலையில் அபிஷியாவை விட குறைவான மதிப்பெண் பெற்றவர் ரேங்கில் முன்னால் வந்திருப்பதால் இந்த சர்ச்சை தற்போது எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக நீட் தேர்வு அதிகாரிகள் பிரச்சனையை சரி செய்து தர வேண்டும் என அந்த மாணவியும் பெற்றோரும் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அது தொடர்பான முக்கிய செய்தியை தான் தற்போது பார்த்து வருகிறோம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.